பொள்ளாச்சி அருகே உள்ள ஆழியாறு அணையின் நீர்மட்டம் நூற்று பத்தொன்பது புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் அடியை எட்டியுள்ளதால் அணையிலிருந்து எந்த நேரமும் உபரி நீர் திறக்கப்படலாம் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் அமைந்துள்ள ஆழியாறு அணை பரம்பிக்குளம் பாசன திட்டத்தின் கீழ் இயங்கி வருகிறது. இந்த அணையின் மூலம் தமிழகம் மற்றும் கேரளாவில் உள்ள பல ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெற்று வருகின்றன. மேலும் பொதுமக்களின் குடிநீர் தேவைக்காகவும் இந்த அணையிலிருந்து தண்ணீர் வழங்கப்படுகிறது. வால்பாறை மற்றும் காடம்பாறை உள்ளிட்ட நீர்பிடிப்பு பகுதிகளில் கடந்த வாரம் பெய்த மழையின் காரணமாக அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. தற்போது அணைக்கு வினாடிக்கு எழுநூற்று பதிமூன்று கன அடி நீர்வரத்து உள்ளது. அணையிலிருந்து வினாடிக்கு நானூற்று அறுபத்தி ஏழு கன அடி தண்ணீரும் வெளியேற்றப்பட்டு வருகிறது. ஆழியார் அணை விரைவில் முழு கொள்ளளவை எட்டும் என எதிர்பார்க்கப்படுவதால் அணையைச் சுற்றியுள்ள கரையோர கிராம பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் கரையோர பகுதிகளில் கால்நடைகளை மேய்ச்சலுக்கு கொண்டு செல்ல வேண்டாம் என்றும், ஆற்றங்கரை ஓரங்களில் துணி துவைப்பது, குளிப்பது, கால்நடைகளை குளிப்பாட்டுவது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும் என்றும் பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.